ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று அஞ்சுரை சேர்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஹரிகிருஷ்ணன் அப்பா, திருமதி தங்கம்மாள் அம்மா அவர்களின் அன்பு மகன் ஹெச்டி மகேஷ்குமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் திரு ஹெச் டி மகேஷ்குமார் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் செங்கல்பட்டு நீதிமன்ற சங்க நிர்வாகிகள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகேஸ்வர் குமாரின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் உள்ள முதியோருக்கு ஆகாரம் தந்தமைக்காக மிக்க நன்றி. அதே போல் அவருடைய வாழ்வில் நல்லது கெட்டது அனைத்துகளும் நடந்து அவங்க குடும்பத்தார் அனைவரும் வாழ்த்தரை கூறுற அளவுக்கு மென்மேலும் ஓங்கி நல்ல முறையில் வாழ மனமாற வாழ்த்துகிறோம், நன்றி கூறுகிறோம்.
மகேஷ்குமார் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் எங்களுக்கு உணவு அளித்திருக்கிறார்கள். அதற்கு மிக்க மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீடோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு வம்சம் அன்பு அறக்கட்டளை.
இன்று திரு ஹரிகிருஷ்ணன், திருமதி தங்கம்மாள் இவர்களின் மகன் ஹெச் டி மகேஷ்குமார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவர் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.